ஏழு மணிக்குள்ள kitchen work எல்லாத்தையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாள் வந்து நமக்கு எப்படி போகும் அப்படின்னு உங்கள யாருக்காவது தெரியுமா? அப்படி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாள் எப்படி போகும் அப்படிங்கிறத ரியாலிட்டி பேஸாகவும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கலந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே உங்களுடைய kitchen ஒர்க்கை நீங்கள் முடிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்குமே முன்னாடியெல்லாம் kitchen வேலையை நினச்சாவே தலை முழுக்க டென்ஷன் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் மார்னிங் எல்லா நாளும் ஏழு மணிக்குள்ளே என்னுடைய கிச்சனை நான் ஃபினிஷ் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய நாள் வந்து என்னுடைய கண்ட்ரோலுக்கே வந்துச்சு. இன்னைக்கு அதை பற்றி தான் உங்ககிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ ஒரு சண்டே அன்னைக்கு ஈவினிங்காக எடுத்திருந்த வீடியோ தான். மார்னிங்லேருந்து அந்த அன்னைக்கு வேலை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. என்னுடைய இன்னொரு சேனல் மனிதியின் குரல் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனலுக்கு உண்டான ரெண்டு லாங் வீடியோஸும் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி வச்சுட்டு வந்திருந்த ஆர்டர்ஸ் எல்லாமே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் எக்ஸ்ட்ராவே வந்துருந்துச்சு. அது எல்லாமே கரெக்டாக அட்ரஸ்லாம் எழுதி பேக்கிங் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஈவினிங்காக தான் நான் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணி பாத்திரமெல்லாம் கழுவிருந்தேன். ஏன்னா ஆர்டர் டிஸ்பேச்சிங் ஒர்க் எல்லாமே நான் சண்டேவே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா மண்டே வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொரியர் போடுறதுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். ஸோ மண்டே எனக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அந்த அன்னைக்கு நைட் டின்னருக்கு சிம்பிளாக கார சேமியா தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ வந்து எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்னுடைய பையன் வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்சான். நான் வந்து பாத்திரம் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோ பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வந்துடலாம். காலையில் kitchen work எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளேருந்து ஏதோ பெரிய ஒரு பாறாங்கல்லை தூக்கி இறக்கி வச்ச மாதிரி நம்ம மனசு ரொம்ப லேசாக ஆகிரும். இந்த ரொட்டீனை நான் ஃபாலோ பண்ணுறதுனால நான் தான் என்னமோ பெரிய பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். காலை நேரத்தை நம்ம கண்ட்ரோலில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் முழுக்க நம்ம கையில் இருக்கும். காலையில் எழுந்ததும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமல் நம்ம ஒர்க் எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் ஏஎம் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சிருக்கும் பொழுது ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஒரு நாள் எல்லாமே சரியாக நடக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு நாள் எந்த வேலையுமே நடக்காது. அதுக்காக நம்மளை நாமே டிஸ்கரேஜ் பண்ணிக்க கூடாது. உங்களுடைய டேவை பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக தான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு உங்களுடைய டேவை மேனேஜபிளாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்கள் டேவை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஏழு மணிக்குள்ள நம்மளுடைய kitchen work எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னா நமக்கு தேவை வந்து ஸ்பீடாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது.
ஒரு சிஸ்டமோடு நம்ம ஒர்க்கை பண்ணோம் அப்படின்னாவே போதும். நைட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு நமக்கு மைண்டில் வரும் நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு. அப்புறம் மைண்டு இன்னொரு மைண்டு என்ன தெரியுமா சொல்லும், நாளைக்கு கதை நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு, இன்னைக்கு போய் படுப்போம் அப்படின்னு தோணிரும். நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத நாளைக்கு தான் யோசிக்கிறோம் அப்படின்னா அந்த யோசனை பண்ணுறதுலேருந்து நம்மளுடைய டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்காக தான் வீக்லி மீல் பிளான் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நமக்கு. வீக்லி மீல் பிளான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். நமக்கு வார வாரம் வீக்லி மீல் பிளான் வீடியோ வேணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. இன்னொரு தடவை இந்த இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ல சொல்லுங்கள், வார வாரம் வீக்லி மீல் பிளான் வேணுமா அப்படின்ட்டு சொன்னீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். நான் எப்போவுமே வாரத்துக்கு ஒரு நாள் ஒயிட் போர்டில் மீல் பிளான் வந்து எழுதி வச்சுக்குவேன். இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிற கேள்வியே நம்ம மைண்டில் வரவே கூடாது, இருக்கவே கூடாது. மீல் பிளான் நம்ம கையில் இருக்கும்பொழுது நமக்கு மைண்டு காமாக ஸ்டார்ட் ஆகும் அந்த டே. நம்மக்கிட்ட ஆல்ரெடி டெசிஷன் எடுத்துட்டோமே ஒரு வாரத்துக்கு, அதனால யோசிக்க வேண்டிய டென்ஷன் கிடையாது, ஸ்ட்ரெஸ் இல்லை. நம்ம எல்லாருக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வேலையை கிச்சனில் பார்த்துக்கிட்டே இருப்போம், திடீர்னு பெட்ரூமில் இன்னொரு வேலையை போய் பார்ப்போம், திரும்ப வந்து கிச்சனில் அதே வேலையை கண்டினியூ பண்ணுவோம், திரும்பவும் வெளியில் போயிட்டு கோலம் போடுறதுக்கு போவோம். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் ப்ரெசன்டபுளாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கிச்சன் ஒர்க்கை சீக்கிரமாக முடிக்க முடியும். இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்துட்டு இருந்தேன். ஒரே டைமில் எல்லா இடத்துலையும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலையை முடிச்சுட்டு முடிச்சுட்டு வருவேன். எந்த வேலையுமே முழுசாக முடிஞ்ச மாதிரி இருக்காது. ஒரே விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா கிச்சன் ஒர்க்கை முடிக்காமல் நம்ம வெளியிலவே வரக்கூடாது, வேறு எந்த வேலையுமே நம்ம பண்ணவே கூடாது. கிச்சன் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட்டாக முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா திரும்பவும் கிச்சனுக்குள்ள ஈவினிங் தான் போவோம். அது வரைக்கும் டாடா பாய் பாய் சொல்லி விட்டுருங்க. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம வந்து நம்மளுடைய கிச்சன் ஒர்க்கை ஏழு மணிலேருந்து மேக்ஸிமம் எட்டு மணிக்குள்ள முடிக்கிறதுக்கான ஒரு பிக்கஸ்ட் சீக்ரெட். எப்போவுமே மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து நமக்கு அந்த ஆஃப்டர் லெவன் ஓ கிளாக்லேருந்து ஒரு three to four o'clock வரைக்கும் அந்த எனர்ஜி அப்படியே ஸ்டே ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. லெவன் ஓ கிளாக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜியில் நம்ம இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுக்கணும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம சீக்கிரமாக எழுந்துக்கக்கூடிய ஆளாக இருக்கோம் அப்படின்னா மதியத்தில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தூங்கிக்கலாம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிம்மதியாக கூட தூங்க முடியும். வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு நம்ம போய் படுத்தோம் அப்படின்னா நம்ம புரண்டு புரண்டு படுப்போம், தூக்கம் கூட வராது. வெளியிலேருந்து யாரும் நம்மளுக்கு திட்டுறதுக்கு ஆள் தேவையில்லை, நம்ம மைண்டே நம்மளை திட்டும். இவ்வளோ வேலை அங்கே போட்டு வச்சுட்டு இருக்க, உனக்கு இப்போ தூக்கம் தேவையா அப்படின்னு நம்ம மைண்டே நம்மளை திட்டிட்டு இருக்கோம். முக்கியமாக மார்னிங் சமைக்கிற வேலை எல்லாமே சீக்கிரமாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்தந்த வேலைக்கு கரெக்டான டைமில் நம்ம சாப்பாடை நம்ம எடுத்துக்க முடியும். அதுவே நம்ம எந்த வேலையுமே முடிக்காமல் வச்சிருந்தோம் அப்படின்னும் பொழுது உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மைண்ட் கூட நமக்கு வராது. அறக்க பறக்க நின்றுக்கிட்டே நாலு வாய் போட்டுக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவோம். இதெல்லாம் கேட்கும்போது சின்ன சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் தாராளமாக பார்க்க முடியும். நான் வந்து மார்னிங் கிச்சன் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வரேன் அப்படின்னும் பொழுது கிச்சனில் எனக்கு அதுக்கப்புறம் வேலையே கிடையாது.
மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வர்ற வரைக்கும் தான் எனக்கு அந்த கிச்சனில் வேலை இருக்கும். அதுக்கப்புறமா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் நான் கிச்சனுக்குள்ளே டீ போடுறதுக்கு போவேன். அதுக்கப்புறமா விழக்கூடிய டீ பாத்திரங்கள், பசங்களுடைய லஞ்ச் பாக்ஸஸ், இது எல்லாமே டின்னர் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நான் கழுவி போட்டுருவேன். இது வந்து ஒரு கஷ்டமான வேலையாக தெரியாது. இதுவே நம்ம காலையிலேருந்தே பாத்திரத்தை அந்த சிங்கில் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னும் பொழுது ஈவினிங் வந்துமே பாத்திரங்கள் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ சிங்க்கு நிரம்பி வழியிறத பார்க்க பார்க்க இன்னும் நமக்கு தலை பிச்சுக்கிற டென்ஷன் தான் வரும். இதனால குழந்தைங்க கிட்ட கூட நம்மளால சரியான அளவில் நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணவே முடியாது. எரிஞ்சு எரிஞ்சு திட்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத அவசர அவசரமாக முடிவு பண்ணும்போது நம்ம ஹெல்த்தியான வேலை போகவே மாட்டோம். சிம்பிளாக என்ன செஞ்சு முடிக்க முடியும், இருக்க டைமில் என்ன செஞ்சு முடிக்க முடியும், சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஹெல்த் கான்ஷியஸ் இல்லாமல் நம்ம வந்து சிம்பிளான ஒரு சமையலை தான் யோசிப்போம். இதுவே நம்ம வீக்லி மீல் பிளான் வாங்கி வாரத்துக்கு காய்கறிகள் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட முடியும். சிம்பிளான சமையலாக இருந்தாலும் ஹெல்த்தியஸ்ட்டாக சாப்பிட முடியும். நமக்கு ஏதாவது ஃபோன் காலோ இல்லை மெசேஜஸோ வருது அப்படின்னா கூட ஏழரை மணிக்கு மேலே தான் மார்னிங் டைமில் ஸ்டார்ட்டே ஆகும். ஸோ நம்மளுடைய ஒர்க் எல்லாத்தையும் ஏழரை மணிக்குள்ளவே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபோன் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா கூட அதில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா மூழ்கிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் ஆக போகிறது கிடையாது. பிகினர்ஸ் எல்லாரும் காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? பல பேர் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு வேலையை நாலு வேலையை ஆக்கிக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை தானே தலை மேலே போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகுவாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எவ்வளோதான் பர்ஃபெக்டாக பண்ணாலும், நீங்கள் எவ்வளோதான் கன்சிஸ்டன்சியாக இருந்தாலும், இல்லை நீங்கள் எவ்வளோதான் சிம்பிளாகவே டிஷ்ஷஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களை பாராட்ட போகிறது கிடையவே கிடையாது. டெய்லி சமைக்கக்கூடிய சமையலை நம்ம வந்து நல்ல பர்ஃபெக்ஷனாக வெரைட்டியாக செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்மளே நம்மளை டென்ஷன் ஆக்கிக்கிறோம். நம்மளுடைய அமைதியை நம்மளே குறைச்சிக்கிறோம். நம்மளுடைய வீடு ஒன்றும் ஹோட்டல் கிடையாது, டெய்லி வந்து வெரைட்டி வெரைட்டியாக தான் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய வீடு நம்ம சிம்பிளாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுல சிம்பிளான மெனுவாக சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய டிஷ்ஷஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது அப்படின்னா கூட பரவாயில்ல, கம்ப்ளீட்லி ஓகே, நீங்கள் நார்மலாக பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு டிஷ்ஷஸ் வந்து காமனாக எல்லாருக்குமே பிடிக்குது அப்படின்னும் போது வீக்லி ஒன்ஸ் அந்த டிஷ்ஷஸை ரிப்பீட்டாக செய்யறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அந்த மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கு ஆல் டைம் ஃபேவரட் டிஷ்ஷஸ் என்ன அப்படின்னா மெக்ரோனி ரொம்பவே பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை டென் டேஸ்க்கு ஒன்ஸோ நான் கண்டிப்பாக மெக்ரோனி டிஷ்ஷஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவேன். செவன் ஏஎம்குள்ளே ஒர்க்கு முடிக்கிற விஷயத்தை நான் எப்படி ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டு கொஞ்சமாக ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பண்ணி வச்சுக்குவேன். அதெல்லாம் நான் எந்த மாதிரி நெக்ஸ்ட் டேக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷூட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டே சமையலுக்கு முன்னாடி நாள் என்னெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ வேணுமான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சீக்ரெட் என்னன்னா வீக்லி மீல் பிளான் போட்டு வச்சுக்கிறது. அதுக்கப்புறமா ஒரே மாதிரியான ரொட்டீனை நான் எல்லா நாளுமே ஃபாலோ பண்ணுறது. இதுதான் மெயினான ரீசனாக நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் சொல்லலாம், எதுக்காக இவ்வளோ ஹரிபரியாக என்னுடைய வேலைகளை நான் முடிக்கணும், நான் வீட்டில் தானே இருக்க போகிறேன், நான் பொறுமையாக முடிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்வீங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நம்மளுடைய kitchen ஒர்க்கை நம்ம சீக்கிரமாக முடிக்கும் பொழுது நம்மளுடைய நாளும் நம்மளுடைய ஒர்க்கும் நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கிறத நம்ம நல்லாவே உணர்வோம். நம்மளுடைய டே வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது நம்ம உண்மையாகவே கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். மற்றவங்களுக்குலாம் செவன்லேருந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே தான் டேவே ஸ்டார்ட் ஆகும். ஸோ நமக்கு செவன்லேருந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே நமக்கு முக்கியமான வேலைகளையே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னும் பொழுது அந்த முழு நாளும் நமக்கு பாசிட்டிவான மைண்ட் வந்து நமக்கு அந்த மூடு வந்து கிரியேட் ஆகும். அதுக்கப்புறமா இருக்கிற வேலைகளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்னதான க்ளீனிங் ஒர்க்கு, ஆர்கனைசிங் ஒர்க்கு, அப்புறமா வந்து நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான ஒர்க்கு, இதெல்லாமே பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்னுடைய ஒர்க்கை நான் இப்படி சீக்கிரமாக முடிக்கிறதுனால தான் நான் வந்து ரெண்டு யூடியூப் சேனல் என்னால் ரன் பண்ண முடியுது. அதுக்கான வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கும் எனக்கு டைம் இருக்குது. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பூ எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். நான் தலையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அந்த பூ. ஸோ அதில் வரக்கூடிய என்கொயரிஸு, ஆர்டர்ஸு, டிஸ்பேட்சு இதெல்லாம் ஒர்க்குமே என்னால் பார்க்க முடியுது. இந்த வீடியோ மூலியமாக தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்களுக்காக நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். நான் தலையில் வச்சிருக்க பூ வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான். நம்ம சேனலில் நானே சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதே கலர் பூவை வேற ஒரு வீடியோவில் நான் வச்சுருந்தேன். அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அரளி பூ வந்து தலையில் வைக்கக்கூடாது சிஸ்டர், நீங்கள் அரளி செவ்வரளி பூவை தலையில் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுடைய பார்வைக்கு அந்த பூ எவ்வளோ நேச்சுரலாக இருந்திருக்கும் அப்படின்னா அவங்க அந்த கமெண்ட்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு யோசிங்க. இந்த பூ வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான், நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஏழு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. டெய்லி ஈவினிங்க்கு மேலே நெக்ஸ்ட் டேக்கு என்னெல்லாம் நான் மெனுவில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு என்னெல்லாம் நான் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றதையுமே நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இந்த வீடியோவில் நான் அதெல்லாமே கவர் பண்ணல. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் அதெல்லாம் ஒரு நாள் கவர் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் டூ do list போட்டு எப்படி நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரியான டூ do list நான் போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வரக்கூடிய வீடியோஸில் என்னுடைய டு do லிஸ்ட்டை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் என்னெல்லாம் டு do லிஸ்ட்டில் எழுதுகிறேன் அதெல்லாமே ஒரே நாளில் எப்படி நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற வீடியோவை நான் ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தீங்க, உங்கள் வீடியோஸ் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது சிஸ்டர், நானுமே வந்து மார்னிங் எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்துக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஃபோர் ஓ கிளாக் ரொட்டீனை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நிறைய வந்து கமெண்ட்ஸ் எனக்கு போட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்பில் ஃப்ளவருக்கு என்கொயரி பண்ணுறவங்களும் சரி, என்னுடைய வீடியோஸ் பற்றி பேசாமல் என்கொயரிக்குள்ளே போகவே மாட்டாங்க. கண்டிப்பாக வீடியோஸ் பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு தான் என்கொயரியே பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு இந்த ஃபோர் ஏஎம் ரொட்டீன்ங்கிறது எல்லாருக்குமே அவ்வளோ மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ஸோ நீங்கள் யாரும் இன்னும் ஃபோர் ஏஎம் பிளேலிஸ்ட்டை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் செக் பண்ண வேண்டிய பிளேலிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏஎம் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். பெண்ணை உனக்காக அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டுமே நான் போட்டிருக்கேன். அதுலேயும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறமா மளிகை சாமான்லேருந்து பணத்தை எப்படி நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிற வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லலாம் நிறைய மணி சேவிங்ஸ் டிப்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். மணி சேவிங்ஸுங்கிறதும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்பொழுது அந்த பிளேலிஸ்ட் எல்லாமே செக் பண்ணிங்கன்னா நிறைய மேட்ரு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கிச்சன் ஒர்க்கை நீங்கள் எத்தனை மணிக்கு முடிப்பீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு நீங்கள் மார்னிங் எழுந்துப்பீங்க அப்படிங்கிறதையுமே சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஹை பண்ணுற ஆப்ஷனில் உங்களுடைய பாயிண்ட்ஸை எனக்கு கொடுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சீக்கிரமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது கிவ் அவே வாங்குறதுக்கு ரெடியாக இருங்க. நெக்ஸ்ட் வீக் வேறு ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.